நண்பர்களுக்கு வணக்கம். நான் thanoviyan. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் Vavuniya வினுடைய பல்கலைக்கழகத்தில் நிற்கிறேன். Vavuniya பல்கலைக்கழகத்தில் என்ன விசேஷம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு முயற்சியாளர் தினம் என்றபடியால் முயற்சியாளர் தினத்தை வந்து செலிப்ரேட் பண்ணும் விதமாக இன்றைக்கு வணிகம் பேசும் விழா என்ற ஒரு நிகழ்வு நடக்குது. வணிகம் பேசும் விழா பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லை, நல்லா இருக்குது உண்மையில. அந்த பேர் கேட்ட உடனே நான் இந்த நிகழ்வுக்கு ஒருக்கா போய் பார்க்க வேணும்னு சொல்லி யோசிச்சு நான். இந்த வணிகம் பேசும் விழாவில் நிறைய முயற்சியாளர்கள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை செஞ்சு கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான உற்பத்தி பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்துகிறாங்கன்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் ஒரு குறிப்பு, இலங்கையில் இருக்கிற அநேகமான மாவட்டங்களில் இருந்து இன்றைக்கு இங்கே முயற்சியாளர்கள் வந்திருக்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போமா?
ராஜராஜ ராஜகோட்டம் ராஜமகா ராஜன் வந்தான் ராஜதீரன் கொழுவில் வந்தானே.
இப்போ நாங்கள் சங்கிலியன் வலயம் ஆலோசனை பகுதிக்குள்ளே போகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கீர்த்திகா. நான் வந்து யாழ்ப்பாணம் கல்வியங்கடன்ற இடத்துல இருக்கிறேன். நான் வந்து blood art, pencil art, wall art, colour pencil, charcoal, இப்போ ஒரு ஓவியம் வரைகிறதுக்கான அனைத்து மீடியங்களினாலையும் என்னால் வரைந்து கொடுக்க முடியும். இப்போ உங்களுடைய அன்புக்குரியவங்க அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சொந்தக்கார யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று நீங்கள் செய்யணும்னு சொன்னால் இந்த கிஃப்ட் வந்து யூனிக்காக இருக்கும். பென்சில் ட்ராயிங் வந்து எந்த கம்ப்யூட்டரில் போட்டு செய்தாலும் அதோட ரியலிசம் வந்து பென்சிலில் செய்கிற மாதிரி வராது. அந்த ஒர்க் வந்து யூனிக்காக இருக்கும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு மீடியத்துலேயும் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ எனக்கு இந்த Vavuniya யூனிவர்சிட்டியில் வந்து இந்த வளாகத்தில் எனக்கு அந்த ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் நான் என்னுடைய பிராண்டை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறேன். இது வந்து Blood Art. Blood Art வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கூடுதலாக இந்த பிளட் ஆர்ட்டை விரும்புது. ரத்தத்தில், தங்களுடைய ரத்தத்தில் தங்களுடைய அம்மா அல்லது அப்பா, தங்களுடைய காதலன் காதலின், தங்களுடைய அன்புக்குரியவர்களை வந்து செய்கிறதுக்காக Blood Art வந்து இது பண்ணுறாங்க. அப்போ இங்கே எனக்கு இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. ஒரு நபர் ஒருத்தர் வந்திருந்தார். எனக்கு யார் இவங்க என்னன்னு தெரியாது. நீங்கள் Blood Art செய்கிறீங்க, இன்லீகல் தானே அப்படின்னு கேட்டார். நான் வந்து பிளட்டை ஒருத்தங்கள்ட்ட போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள கட்டி வச்சு பிளட் எடுத்து நான் ஒர்க் பண்ணல, ட்ராயிங் செய்யலை. அவங்க விருப்பப்பட்டு கேட்குறாங்க. அதுக்கான நான் பாதுகாப்பு கவசம் எல்லாம் அணிஞ்சு தான் நான் அந்த வேலையை, அது இன்ஃபெக்ஷனோட ஒர்க் பண்ணுறது. இன்னொன்று பிளட் வந்து அவங்க தான் கொண்டு வந்துருப்பாங்க. நான் குத்தி எடுக்க போகிறதும் இல்லை, ஏன்னா நான் நர்சிங் படிக்கவும் இல்லை. இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். எனக்கு தெரியும் Blood Art செய்ய நான் இவ்வளோ சேஃப்டியாக செய்கிறேன்னு. அவர் சொன்னார் இன்லீகல் அப்படின்னு. அப்போ இந்த நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் இன்லீகலாக நடக்குது. நார்மலி கஞ்சா வியாபாரம் கூட உங்களுக்கு தெரியும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஆஸ் அ கேர்ளா இதுக்கு கீழே என்னென்ன கொமெண்ட் வருமோ தெரியா, வரட்டும், அதை யார் இன்னும் சொல்லட்டும்.
அந்த விஷயத்தை இன்லீகல்னு சொன்னா பரவாயில்லை, அதை நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. கஞ்சா கடத்துறது தெரியுது, எவ்வளவு பேரை பிடிக்கிறீங்க, அதெல்லாம் நடைமுறை சமூகத்தில் நடக்கிறது தெரியுது. ஒரு சுயதொழில் ஒரு பிள்ளை தானே முன்னுக்கு வரணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை செய்ய வரைக்கும் இந்த இடத்துல வந்து அதை சொல்றாங்க. நான் இதை வந்து பிரச்சனையா பார்க்கல. அவர் சொல்லும் போது நான் எனக்குள்ள நான் ஒரு சவாலா தான் எதிர்பார்க்கிறேன். நான் அதுக்காக அவருடைய அது மைண்ட் அதுக்குள்ள நான் போகல. நீங்க நினைச்சு முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்களை ஊக்கி வைக்க பாருங்க, எப்பவுமே டவுன் பண்ணக்கூடாது. என்ன பொறுத்து வேணுமென்னா அந்த கஞ்சா வியாபாரியை போயிட்டு நீங்க டவுன் பண்ணினீங்கன்னா அவன் கட்டாயம் அந்த வியாபாரத்தை செய்யாம போனா நிறைய குடும்பமும் வாழ நிறைய இளைஞர்களும் ஒரு ஆரோக்கியமா இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் விரும்புறாங்க. ஏனெண்டா என்னை பொறுத்த வரைக்கும் பிளட் ஆர்ட்ன்றது வந்து ரத்தத்துல செய்யறதால எங்களுடைய காதுல ப்ரூவ் பண்றோம் அப்படின்றது இல்லை. ஒரு யூனிக்கான ஒரு கிஃப்ட் என்னால மட்டும்தான் என் பிளட்டை என்னுடைய கணவனுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத ப்ரூவ் காட்டுறது. நான் இவ்வளவு காதல் வச்சிருக்கிறேன் அவர்கள், நான் இவ்வளவு லவ் வச்சிருக்கிறேன்றதுக்காக என் பிளட்டை வெட்டி முந்தியெல்லாம் வெட்டி காட்டுவாங்க. அதெல்லாம் இதுக்குள்ள விஷயம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால மட்டும்தான் அவருக்கு இப்படி ஒரு யூனிக்கான கிஃப்டை கொடுக்க முடியும் என்றது. அது ஒரு தாய் பிள்ளைக்கு கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டோ சகோதரமா அவ்வளோத்துக்கு அவங்க ஒரு உயிருக்கு மேலான ஒரு நபர்ன்றதை ப்ரூவ் பண்றது தான். அதுக்காக இவ்வளவு அன்பு இருக்குன்னு ப்ரூவ் பண்றதுன்றது இல்லை. இப்ப ரெண்டையும் குழப்பாம தெளிவா இருந்தாங்கன்னா சரி.
அடுத்ததாக நாங்கள் குளக்கோட்டன் வலயம் விவசாய உற்பத்திகள் பகுதிக்குள்ளே போகிறோமா?
தேன் குடிக்கிற யூனிஃபார்மை போட்டுக்கொண்டு வியாபாரம் பண்ணுவோம். வியாபாரம் நடக்கல, அதான் செய்ய போகிறோம்.
அப்படியே ஐயா என்ன செய்ய போகிறீங்க விலங்குல?
தேன் போடுற யூனிஃபார்மை போட்டுக்கொண்டு வியாபாரம் செய்ய போகிறேன்.
ஆ ஆ
வியாபாரம் வந்ததுக்கு ஒன்று கிரிக்க செய்ய நடக்கல.
அப்படியே
பார்ப்போம், குழுவோம், குழி போட்டு பார்ப்போம். என்னோட பேர் ஏ கோபாலசிங்கம். நான் Vavuniya சம்பளங்குளம் இருந்து வந்திருக்கிறேன். நாங்கள் இந்த தேன் வளர்ப்பு திட்டம், அதுக்குரிய தேன் பெட்டிகள், அடுத்த வதையல் புளிகிற மிஷின்கள், தொம்பேசியா மாம்பழம், கொய்யா, தேன், இதுதான் இந்த எங்கெந்த உற்பத்தி தான் இந்த தேன் உற்பத்தி. சிலர் வந்து எங்கெந்த சனங்கள் வந்து சும்மா சக்கரை பானிகள் அதுகளை தேன் 2500 3000 விற்கிற தேனை தான் வேண்டுதுகள். ഇതിൻ്റെ அருமை விளங்குது இல்லை சனங்களுக்கு. தேன் எடுக்கிறதுக்காக இந்த உடுப்பைத்தான் போட்டுக்கொண்டு நாங்கள் தேனை எடுப்போம். இந்த குளவியல் கட்டா கிளவுஸ்கள் எல்லாம் அடிச்சோண்டு, ஹாம்பூட்ஸ் அடிச்சோண்டு, அப்படியே ஏன்ஸ் பண்ண மாயின்னு தான் எடுக்கணும். எடுத்து இல்லாட்டி இது இல்லையண்டா தேன் குளவி எங்களுக்கு மூஞ்ச முறையெல்லாம் கிடச்சி காயமாக்கி விட்டுரும்.
இப்போ நாங்கள் வெள்ளாளன் வலயம் இயந்திர உற்பத்திகள் பகுதிக்குள்ளே போகிறோம். வசந்தையா முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறார். வச்சிருக்கிறாங்க, என்னன்னு தெரியல, விளங்கப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை.
இது வந்து விஸ்வபிரமா இன்ஜினியரிங் மில்லன் மல்லாகத்தில் இருக்குது, Jaffna டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் வந்து எல்லா மிஷினரியுமே டிசைன் பண்ணி செய்கிறோம். நாங்கள் கூடுதலாக உள்ளூர் உற்பத்தியை கூட்டுறோம் நாங்கள்.
கடை விவசாயம் சம்பந்தமான மிஷினரிகள், உள்ளூர் உற்பத்தியை பெருக்கக்கூடிய எல்லா மிஷினரிகளுமே எங்களோட பாவனையாளற்ற தேவைக்கேற்ற மாதிரி வேண்டிய அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி செய்து கொடுக்குறோம்.
அதாவது தென்னம் தும்பில் செய்கிறது, ஒரு தடியை வச்சு சப்போர்ட்டு பிளான்ட் சப்போர்ட்டுக்காக செய்கிறது. இது இப்போ பிளான்ட் சப்போர்ட்டுக்காக, இப்போ இண்டோர் பிளான்ட்ஸ் அப்படி நீங்கள் வச்சிருந்த இண்டோர் பிளான்ட்ஸ்னால் நீங்கள் இண்டோர் பிளான்ட்ஸில் இது பிளான்ட் சப்போர்ட்டுக்காக இந்த தடியை நீங்கள் கொடுத்துட்டு இப்போ இதில் மணி பிளான்ட்ஸ் எல்லாம் இப்போ சுற்றி விடலாம் மரங்கள் அப்படி இதுக்காக செய்கிறது.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் JWJ இந்த இலங்கையில் எங்கேயுமே இல்லை, சில இடங்களில் செய்யிருக்கிறோம். அந்த JWJன்னு சொல்கிறது வந்து ஜடம் வெட்டிங் ஏஜென்ட்ன்றது. இது வந்து தென்னையில் இருக்கிற வெள்ளை பூ என்ன ஈரு தானே, தென்னை வெள்ளை, அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். அதே போல் மிளகாய் இலை சுருட்டல் நோய், அதாவது உங்களோட தோட்டத்தில் இருக்கிற 90 விதமான பூச்சியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஆர்கானிக் மருந்து இது. இப்போ கெமிக்கல் அடித்து நஞ்சு விவசாயத்தை செய்யறதை விட ஸோ நஞ்சில்லா விவசாயம் செய்யலாம். JWJ வந்து ஒரு பெஸ்ட்டான மருந்து. இதில் எங்கிட்ட இருக்குது. ஒரு லிட்டர் வந்து 750 ரூபா. இதில் வந்து நாங்கள் லேபிள்லேயே வந்து போட்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் அந்த என்ன மாதிரி கலக்க ரேஷியோலாம் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் இதை யூஸ் வாங்கி கொண்டே அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் திருப்பி நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணால் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம் உங்களுக்கு. அதே போல் பொருத்துமா இல்லைமா, புழுக்கொடியல்மா, காலாங்கோப்பி, காடை முட்டை, கீழேயும் வந்து இந்த பசலைகள் இருக்குது. பழக்கரைசல், இலக்கரைசல், வேப்பிலை கரைசல், மீன் அமிலம் சொல்லி விதைகள் இருக்குது கீழே. அதே போல் இங்கே ரீச்சால் உற்பத்தி செய்யப்பட்ட சோப்புகள் இருக்குது. ஃபேஸ் பேக் இருக்குது, ஹேர் ஆயில் இருக்குது, கச்சான் இருக்குது.
இன்னைக்கு Vavuniya பல்கலைக்கழகத்தில் வணிகம் பேசும் விழாவுக்கு வந்திருந்தோம். கிட்டத்தட்ட எல்லா நிலையங்களையும் சுற்றி பார்த்துட்டோம். நிறைய உற்பத்தி பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. பல்கலைக்கழக மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள் தான் இன்றைக்கு கூடுதலாக இங்கே காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. பொதுமக்களை இன்றைக்கு காண்றது குறைவு, காணலன்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு விஷயம் இங்கே நடக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. இங்கே வந்து புதுவிதமான உற்பத்தி பொருட்கள் இங்கே எங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதுகளை வந்து மக்கள பாவனைக்கு இலகுவாக கொண்டு வரதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை Vavuniya பல்கலைக்கழகம் இன்றைக்கு இங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு விடயமாக இதை நான் பார்க்குறேன். இங்கே வந்து பொதுமக்களும் வர வேணும், வந்து இதை பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வேண்டதோட இவங்களுக்கான ஒரு ஒரு பரந்த சந்தை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதும் ஒரு தேவையா இருக்குது. அதுதான் இன்றைய நிகழ்ச்சியினுடைய நோக்கம் கூட. இன்றைக்கு நாங்கள் சில பொருட்கள் வேண்டி இருக்கிறோம். என்னென்னு பார்ப்போமா? <laughs> எடுங்க பார்ப்போம். ஆரோக்கிய போஷாக்கு சத்துமா.
இது 5 விதமான இது தானியங்கள் இருக்குனாங்க.
இது ஒரு சத்துமா 500 கிராம், விலை வந்து 650 ரூபாய். இது டீ 50 கிராம், விலை வந்து 250 ரூபாய். தேனகத்தில் வந்து நாங்கள் தேன் வேண்டியிருந்தாங்க. இதில் விலை வந்து 1800 ரூபாய்.
உண்மையான தேன் தானான்ற சந்தேகமாக இருந்தது. அதை உறுதிப்படுத்தினது இந்த தேன் எக்ஸ்பர்ட் இருக்கார்ல, தேன் எடுக்கிறதுல அவர் தான் உறுதிப்படுத்துறாரு.
ஏனெண்டா இந்த தேனகம் வந்து என்னுடைய நண்பனுடைய நிறுவனம். அவன் வந்து கொஞ்சம் நல்லா செய்வான்.
அப்படியா?
தெரியும் எனக்கு.
இதால் நம்பி வாங்கியிருக்கு.
பின்னாட்டு வேண்டும் நாங்கள். பின்னாட்டு இது வந்து எவ்வளவு? 200 ரூபாய். சரி, இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், என்னுடைய யூடியூப் சேனல் thanoviyan. நாங்கள் இப்போ தான் இதை ஆரம்பித்து போய்கொண்டிருக்குது. கூடுதலாக நாங்கள் வந்து சினிமா சார்ந்த செயற்பாடுகள் எங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சாதாரணமாக இப்போ ஒரு 500 தொடக்கம் 1000 பேர் தான் எங்களுடைய வீடியோஸை பார்க்குறாங்க. அது பிரச்சனை இல்லை. இதில் என்னன்னு சொன்னால், அந்த பார்க்குறார்கள் கூட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒருக்கா பார்த்து செஞ்சு விடுங்க ஒருக்கா. சரி, சந்திப்போம்.
சூப்பராக இருக்கு.